நம்ம வந்து சோனாலிகோழி தான் பண்ணிகிட்ருக்கோம். அது கூட பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு 100 தாய் வாத்து வச்சு நாட்டு வாத்தும் White Pekin வாத்தும் பண்ணிகிட்ருக்கோம். தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு சில மாவட்டத்தில் மட்டும் கறிக்கு சேல் ஆகிட்டுருக்கு.
White Pekin வந்து வருஷத்துக்கு எவ்வளோ முட்டை இடுங்க?
என்ன வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா என்ன ஒரு 150 200 முட்டைக்கு மேலே வைக்கணும். இதுவுமே அந்த நாட்டு வாத்தும் அதே மாதிரி தான் முட்டை வைக்கும்.
அது நாட்டு வாத்து? ஓகே,
அதோட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வைக்கும் நாட்டு வாத்து வந்து.
நாட்டு வாத்து அதிகமாக வைக்கும்.
ஆமாம் ஆமாம்.
இதோட முட்டையெல்லாம் நம்ம சாப்பிட்ற அளவுக்கு இருக்குங்களா? அதோட டேஸ்ட் எப்படி இருக்குங்க?
என்ன இது முட்டை பார்த்தீங்கன்னா சாப்பிடலாம்ண்ணா, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஒவ்வொருத்தர் ஸ்மெல் வருது அதெல்லாம் சொல்லுவாங்க.
ஸ்மெல்லு வரும்ன்றாங்க.
தீவனம் போட்டு வளர்த்தா எந்த வாத்துமே ஸ்மெல் வராது. அது ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா வாத்துனாலே எல்லாம் ஸ்மெல்லு அது இதுன்னு சொல்லி பிரபலம் ஆயிடுச்சு, பரவிடுச்சு.
ம் ம்
அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம மக்கள் இன்னுமே மாறல. பிராய்லர் கோழினா பிராய்லர் கோழி, பிராய்லர் முட்டை பிராய்லர் முட்டை, அந்த சாப்பிட மாட்டாங்க.
அது சாப்பிட்டு பார்த்துருக்க மாட்டாங்க. ஆனால் அந்த கேட்ட விஷயத்தை வச்சு மட்டும் நம்மக்கிட்ட சோனாலி இல்லாமல் வாத்துங்களும் வந்து பெக்கின் வாத்தும் நாட்டு வாத்து குஞ்சுங்களும் இருக்குது.
ஏன் சோனாலி வாத்து இருக்குது, ஆமாம் நாட்டு வாத்து இருக்குது. என் பேர் ராஜகோபால், CR நாட்டுக்கோழி பண்ணை, தருமபுரியில் பாலக்கோடு பக்கத்தில் தான் அந்த பண்ணை வந்து அமைஞ்சிருக்கு.
ஓகே.
நம்ம வந்து சோனாலிகோழி தான் பண்ணிகிட்ருக்கோம். அது கூட பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு 100 தாய் வாத்து வச்சு நாட்டு வாத்தும் White Pekin வாத்தும் பண்ணிகிட்ருக்கோம்.
ம்
இது உற்பத்தி பார்த்தீங்கன்னா நம்ம மாதத்துக்கே ஒரு 1000 குஞ்சு மட்டும்தான் இப்போ உற்பத்தி பண்ணுறோம்.
ம்
வாத்து அதிகமாக பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ நாட்டுக்கோழி பண்ணுறதுனால வாத்து கம்மி குறைச்சிட்டோம்.
ம்
இதுக்கு மெயின்டெனன்ஸ் வந்து ரொம்ப கம்மி தான். நிறைய தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு சில மாவட்டத்தில் மட்டும் கறிக்கு சேல் ஆகிட்டுருக்கு.
ம்
அதனால் வந்து கேட்குறாங்க கஸ்டமர் வந்து சிக்கு வேணும் குஞ்சுங்க கொடுங்கன்னு சொல்லிவிட்டு அவங்களுக்காக நான் அந்த வாத்து வச்சு பண்ணிகிட்ருக்கோம்.
ஓகே.
நாட்டு வாத்து குஞ்சு 50 ரூபாய்க்கும் வெள்ளை வாத்து குஞ்சு 100 ரூபாய்க்கும் கொடுத்துட்ருக்கோம். நான் ஒரு மாதம் வாத்து குஞ்சு வந்து.
ம் ஓகே. இப்போ நீங்கள் சோனாலி வந்து பெரிய லெவலில் பண்ணிகிட்ருக்கீங்க.
ஆமாம் ஆமாண்ணா.
அது வந்து நாட்டுக்கோழிக்கு ஈக்குவலாக வந்து போயிட்டுருக்கு மார்க்கெட் அப்படின்னு சொன்னீங்க.
ஆமாம் ஆமாம்.
வாத்தை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் வந்து எப்படி இருக்குங்க மார்க்கெட்?
என்ன வாத்து நார்மலாக தான் இருக்குது தமிழ்நாட்டில்.
ம்
ஒரு சில சீசனுக்கெல்லாம் நல்லாவே போயிட்டு இருந்தது வாத்து. இப்போ வந்து சீசன் மாறிடுச்சு. இப்போ வந்து சீசன்னாக்கெல்லாம் டிசம்பர் அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ்ஸு நியூ இயர் இதெல்லாம் வந்ததுனால கேரளா போகுது.
ம் கேரளாவில்
அதனால் வாத்து கொஞ்சம் நம்ம நிப்பாட்டிட்டு தண்ணி கொஞ்சம் பற்றாக்குறை நம்ம ஏரியாவில், அதனால் வாத்து குறைச்சிட்டு இப்போ கோழி மட்டும் பண்ணுறோம். நான்
வாத்து இறைச்சி வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்றவங்களோட எண்ணிக்கை வந்து தமிழ்நாட்டோட கேரளாவில் அதிகமாக இருக்குது.
கேரளாவில் அதிகம்ண்ணா. கேரளா
போர்க்கும் சரி, பன்றி இறைச்சியும் சரி, வாத்தும் சரி கேரளாவில் நல்லாயிருக்கும்.
ஆமாம் ஆமாம், கேரளாவில் தான் அதிகம்.
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒயிட் பெக்கினும் வச்சுருக்கீங்க, நாட்டு வாத்தும் வச்சுருக்கீங்க.
ஆமாம்மா, நான் ரெண்டுமே கலந்துருக்கு. இது வந்து தாய் வாத்துனா இந்த பெரிய வாத்து வந்து நம்ம கொடுக்கறதில்ல.
ம்
இதுலேருந்து முட்டை எடுத்து குஞ்சு பொறிக்க வச்சு நம்ம சிக்காக தான் சேல் பண்ணிகிட்ருக்கோம்.
ம்
முட்டை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இடத்துல வச்சிரும்.
ம் இது என்ன முட்டைங்க?
இந்த மாதிரி இடத்துல முட்டை வச்சிரும்.
நாட்டு வாத்து மட்டுமா இல்லை பெக்கினா?
இது இல்லை பெக்கின் வாத்து நாட்டு வாத்து ரெண்டு கலந்து தான் இருக்குண்ணா.
ஓகே
அது குஞ்சு பொரிச்சுன்னா குஞ்சில் எங்களுக்கு கிளியராக தெரியும்ண்ணா. முட்டை சேல்ஸ் பண்ணுறதில்ல, குஞ்சுக்கு மட்டும் சேல் பண்ணுறோம் வளர்க்குறவங்களுக்கு.
ஓகே. இப்போ இதில் இப்போ ஒயிட் பெக்கின் மட்டும் எவ்வளோ இருக்குங்க?
அண்ணா ஒயிட் பெக்கின் ஒரு 50 வாத்து இருக்குது, நாட்டு வாத்து ஒரு 50 வாத்து இருக்குதுண்ணா.
2-3 கோழி இனங்களும் ஒன்றா வளர்த்தீங்கன்னா கிராஸ் ப்ரீட் ஆகும்.
ஆமாம் ஆமாம்.
இதில் வந்து அந்த மாதிரி அது வாய்ப்பு இருக்கா?
வாத்தில் நான் கிராஸ் ப்ரீடு வராதுண்ணா.
கிராஸ் ப்ரீட் வராது.
அதனால தான் கலந்து விட்டுருக்கோம். அந்த டவுட் வரும்.
ம்
கரெக்டாக அந்த மாதிரி வந்து கலப்பாகாது.
கலப்பு ஆகாது.
மேட்டிங் நடந்தாலுமே கலப்பாகாது.
கலப்பாகாது. ஓ, மேட்டிங் ஆகுன்றீங்களா?
மேட்டிங் ஆகும், சும்மா மிதிக்கும், இருந்தாலும் அந்த கிராஸ் ஆகாது.
ஆ ஆ ஓகே. ஒயிட் பெக்கின்னா தனியாக வந்து.
ஒயிட் பெக்கின்னா White Pekin தான் வரும், நாட்டு வாத்துனா நாட்டு வாத்து மட்டும்தான் வரும்.
ம். ஓகே ப்ரோ. இதை
இதுக்கு தீவனம்னு பார்த்தீங்கன்னா நார்மலாக கோழிக்கு போகிற தீவனமாக வைக்கலாம்.
ம்
இல்லைன்னா மக்காச்சோளம், கம்பு, இந்த மாதிரி தானியங்கள், அரிசி இதெல்லாம் போட்டு கலந்து வச்சாலே சாப்பிடும்.
ம்
இதுக்கு ஸ்பெஷலாக எதுவும் தீவனம் கிடையாது வாத்துக்கு வந்து.
தனியாக மெயின்டெனன்ஸ் எதுவும் இல்லை.
தனி மெயின்டெனன்ஸில் எதுவுமே இல்லைண்ணா. வெயில் ரொம்ப ஓவர் வெயில் இல்லாமல் நிழலான ஒரு இடத்துல பச்சையில் க்ரீன் நெட்டை சுற்றி கட்டிட்டு அதிலே வாத்து வளர்த்துக்கலாம்.
ம்
தண்ணி குளம் மாதிரி கட்டி விடணும் அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. குடிக்கிறதுக்கு தண்ணி இந்த மாதிரி ட்ரிங்கரில் ஒன்று வச்சு விட்ருவோம்.
ம்
மீதி வந்து இந்த மாதிரி கப்பில் வந்து பார்த்திங்கன்னா தீவனம் போட்டு வச்சுருவோம்.
ம்.
இந்த மாதிரி இருந்தாலே போதும். பெருசாக மெயின்டெனன்ஸ் வந்து வாத்துக்கு கிடையாது.
ஓகே, நார்மலான செட்டப்பே போதுமானது.
நோயின்றதே வராது, நோயே வராது வாத்துக்கு.
இதுக்கு எந்த தடுப்பு மருந்து அதெல்லாம் கொடுக்கணும்?
தடுப்பு மருந்தெல்லாம் எதுவுமே தேவையில்லைண்ணா.
ஓகே. இப்போ நீங்கள் வந்து நாட்டு வாத்தும் வச்சுருக்கீங்க, பெக்கின் வாத்தும் வச்சுருக்கீங்க, அதாவது பிராய்லர் வாத்து சொல்லுவாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாண்ணா. ஆமாம் ஆமாம்
இது ரெண்டுத்தில் எது வந்து வெயிட் கெயின் வந்து ஈஸியாக வருதுங்க?
அண்ணா, இது 3 மாதத்துக்கு 2 மாதம்லாம் பார்த்தீங்கன்னா 2 கிலோ பக்கம் ரீச் ஆகிடும். நல்லா கம்பெனி ஃபீடு போட்டேன்னா White Pekin வாத்து.
எது? ம்
நாட்டு வாத்து வந்து 3 மாதம் ஆனாலுமே 800 900 1 கிலோ தான் டச் ஆகும்.
ம்
வெயிட்டு அவ்வளோதான், அதுக்கு மேலே வராது. 1.25 வந்தால் வரும் முட்டைக்கு வந்த அப்புறம்.
ம் ம்
முட்டைக்கு வருதுன்னு பார்த்தீங்கன்னா வாத்தை பொறுத்த வரைக்கும் 5 மாதம் முட்டைக்கு வந்துடும். 150 நாள் முட்டை எடுத்துக்கலாம்ண்ணா.
ம். இதில் கறி டேஸ்ட் எது நல்லாயிருக்குங்க?
கறி நாட்டு வாத்தும் டேஸ்ட்டாக தான் இருக்குது, பெக்கினும் நல்லா தானே இருக்குது. பெக்கினில் கொஞ்சம் கொழுப்பு அதிகமாக இருக்கும்.
நாட்டு வாத்தில் அந்த சதை பகுதியெலாம் ரொம்ப கம்மியாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க.
ஆமாம் ஆமாண்ணா.
பெக்கின் வாத்தில் உங்களுக்கு சதை பகுதி நிறையா
அந்த கொழுப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். கிரேவி மாதிரி சமைச்சு சாப்பிட்றவங்களுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் அந்த நாடு இந்த பெக்கின் வாத்து வந்து.
பெக்கின் வாத்து. ஓகே.
ஆமாம் ஆமாம்.
இறைச்சிக்கு வந்து ஒயிட் நாட்டோட பெக்கின் வாத்து நல்லாயிருக்கும்.
பெக்கின் வாத்து நல்லாயிருக்கும்.
ஆனால் நாட்டு வாத்து லைக் பண்ணுறவங்களும் இருக்காங்க.
ஆமாம் ஆமாம். நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா திண்டுக்கல், கரூர், திருச்சி, இந்த தொட்டியம் அந்த சைடெலாம் பார்த்தீங்கன்னா நிறையா வாத்து வச்சுருப்பாங்க ஆற்று சைட்லாமே.
ம்.
அதனால் போயிட்டுருக்கு. இந்த திருவள்ளூர், பூந்தமல்லி சைடு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வாத்து வச்சுருப்பாங்க.
ஏரிங்க குளங்க அதிகமாக இருக்கிற மாவட்டங்களில்.
அந்த மாதிரி இருக்க வயலில் இருக்க நெல் வயலில் இருக்கிற இடத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வாத்துங்க நல்லாவே போயிட்டுருக்கும்.
Okay okay sir. மழை காலத்தில் இப்போ சில பேர் பார்த்தீங்கன்னா வந்து ஏரி பாசனம், இது நீங்கள் சொன்ன மாதிரி வயல், நெல் வயலில் அந்த இடத்துல வளர்ப்பாங்க.
நெல் வயல் இருக்குல்ல, அந்த மாதிரி வயல் வந்து வாத்து வளர்க்குவாங்கண்ணா.
ஆனால் இந்த வறட்சியான சீசனில் இது எப்படிங்க போயிட்டுருக்கு சேல்?
ஏன்னா இந்த வாத்தை பொறுத்த வரைக்கும் ஜனவரிலேருந்து பார்த்தீங்கன்னா மார்ச் ஸ்டார்டிங் வரைக்கும் தான் வாத்து போகும்.
ம்
அதுக்கு மேலே வாத்து வந்து 2 மாதம் ஸ்லோவாக தான் இருக்கும்.
ம் ம்.
ஏப்ரல் மே ஸ்லோவாக தானே, வாத்து அதிகமாக சேல் ஆகாது.
ஓகே.
கறிக்கு வளர்த்தா கொஞ்சம் சேல்ஸ் ஸ்லோவாக தான்.
ம்.
இந்த மழை காலத்தில் வந்து நல்லா வாத்து போகும்.
நல்லா மூவிங் இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
Okay bro.
வளர்க்குறதுக்கும் ஈஸியாக இருக்கும், நமக்கு சேல்ஸும் நல்லா போயிட்டுருக்கும் வாத்தை பொறுத்த வரைக்கும்.
ம். White Pekin வந்து வருஷத்துக்கு எவ்வளோ முட்டை இடுங்க?
என்ன வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா என்ன ஒரு 150 200 முட்டைக்கு மேலே வைக்கணும். இதுவுமே அந்த நாட்டு வாத்தும் அதே மாதிரி தான் முட்டை வைக்கும்.
அது நாட்டு வாத்து? ஓகே. ஆ,
அதோட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வைக்கும் நாட்டு வாத்து வந்து.
நாட்டு வாத்து அதிகமாக வைக்கும்.
ஆமாம் ஆமாம்.
பட் ஸ்பெசிஃபிக்காக இதுக்குன்னு வந்து ஒரு முட்டை தீவனம் அது மாதிரிலாம் எதுவும் கொடுக்கணும் அவசியம் இல்லை.
எதுவுமே தேவை கிடையாதுண்ணா.
நார்மல் மேய்ச் என்ன
நார்மல் கோழிக்கு என்னென்ன தீவனம் போட்டு வளர்க்குறோமோ அதே மாதிரி வளர்த்தா போதும்.
சப்போஸ் வந்து நான் வந்து எனக்கு விவசாய இடம் இருக்குது, அந்த மாரி இருக்கவங்க கூட தாராளமாக.
ஆ நாட்டு வாத்து வந்து மேய்ச்சல் விடுறதுக்கு நாட்டு வாத்து பெட்டராக இருக்கும். வெள்ளை வாத்து வந்து தீவனம் போட்டு வளர்த்தா தான் நமக்கு வெயிட் போடணும். அது வந்து பிராய்லர் கோழி மாதிரி வெள்ளை வாத்து.
ஓகே ப்ரோ, இப்போ வந்து நீங்கள் வந்து சின்ன லெவலில் தான் பண்ணிட்டு இருக்கீங்க. ஏன்னா சோனாலி வந்து பெரிய லெவலில் பண்ணிட்டு இருக்கீங்க,
ஆமாம், சோனாலி நம்ம 10,000 5,000 குஞ்சு மேலே எவ்வளோ வேணாலும் கொடுத்துட்ருக்கோம்.
உற்பத்தி பண்ணுறீங்க. இப்போ நான் வந்து வாத்து பிஸ்னஸ் வந்து பெருசாக பண்ணுறேன், எனக்கு ஒரு 1000 சிக்ஸ் 2000 சிக்ஸ் நான் உங்ககிட்ட வாங்குறேன்னு வச்சுங்களேன்.
ம்.
இதெல்லாம் அந்த அளவுக்கு வளர்த்து இது வந்து மார்க்கெட் எப்படி இருக்குங்க தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும், இல்லை வெளி ஸ்டேட்லேருந்து வாங்கிக்குவாங்களா?
கர்நாடகா கேரளாவில் மட்டும்தானே அந்த வாத்து நம்ம சேல் பண்ணி ஆகணும். தமிழ்நாட்டில் கொஞ்சம் அவ்வளோ வாத்து பண்ணோம்னா கண்டிப்பாக அழிக்க முடியாது. அப்படி நம்ம அழிக்கணும்னா வியாபாரிங்களை தான் கான்டாக்ட் பண்ணோம்.
ம்
வியாபாரிங்களும் இப்போ கேரளா தான் கொண்டு போய் சேல் பண்ணாங்க.
ம்
அதனால் நமக்கு ரேட்டு கொஞ்சம் கம்மியாக தான் கேட்பாங்க. நம்ம கேரளாவில் கறிக்கடையை நம்ம தான் கான்டாக்ட் பண்ணி பிடிச்சி சேல் பண்ணுறதா மட்டும்தான் நம்ம பெரிய லெவல் பண்ணணும்.
ம் பட்
ஏன்னா நான் பெரிய லெவல் பண்ணிட்டு தான் இருந்தோம், எல்லாம் பண்ணிட்டு தான் இருந்தோம். நமக்கு தண்ணி ப்ராப்ளம் இங்கெல்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால அந்த தருமபுரி ஏரியாவில் நான் வாத்து கொஞ்சம் நிப்பாட்டிட்டு கொஞ்சம் நாட்டுக்கோழிக்கு பண்ண ஆரம்பிச்சோம்.
லோக்கல் மார்க்கெட் வந்து கொஞ்சம் டவுனாக தான் இருக்குது.
இங்கே தமிழ்நாட்டில் மார்க்கெட்டிங் டவுனு தான் இருந்தாலும் ஒரு சில டிஸ்ட்ரிக்டில் வந்து போயிட்டுருக்கு.
போயிட்டு தான் இருக்கு.
அவங்களுக்காக நான் குஞ்சுங்க உற்பத்தி பண்ணிகிட்ருக்கோம்.
இப்போ ஆசைக்காக வளர்க்குறாங்க, இல்லை ஒரு பண்ணை இன்டகிரேட்டாக வளர்க்குறாங்க, இன்டகிரேட் ஃபார்ம் வச்சுருக்காங்கன்னா,
ஆசைக்காக வளர்க்குறாங்க. ஆமாம் ஆமாம், வீட்டு யூஸ்க்கு அந்த மாதிரி வளர்க்குறவங்களுக்கு நான் குஞ்சுங்க கொடுத்துட்ருக்கோம்.
அதான் ஒருத்தர் வந்து ஃபார்ம் வச்சுருக்காரு, ஒரு இன்டகிரேட்டாக ஃபார்ம் ஸ்டார்ட் பண்ணியிருக்காருன்னு அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு 10 வாத்து அந்த மாதிரி வேணால் நீ
நான் 50 ஆற்று 20 ஆற்று 30 ஆற்று 100 வாத்துன்னா நான் கொடுத்துட்ருக்கோம், சில்லறையாக கொடுத்துட்ருக்கோம்.
இப்போ அவங்க ஓன் யூஸ்க்கே அது வந்து நல்லாயிருக்கும்.
ஆமாம்மா, அவங்க வீட்டு யூஸ் அவங்க சேல் பண்ணணும், வளர்த்து சேல் பண்ணணும்னா அவங்க லோக்கலில் சேல் பண்ணுறவங்களுக்காக குஞ்சுங்க நாம் உற்பத்தி பண்ணுறோம்.
பக்கத்தில் கேட்குறவங்களும் கொடுத்துக்கலாம். ஓகே ப்ரோ, இப்போ நீங்கள் வந்து இறைச்சி டேஸ்ட்டை பற்றி சொன்னீங்க. இதோட முட்டையெல்லாம் நம்ம சாப்பிட்ற அளவுக்கு இருக்குங்களா? அதோட டேஸ்ட் எப்படி இருக்குங்க?
என்ன இது முட்டை பார்த்தீங்கன்னா சாப்பிடலாம்ண்ணா, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஒவ்வொருத்தர் ஸ்மெல் வருது அதெல்லாம் சொல்லுவாங்க.
ஸ்மெல்லு வரும்ன்றோம்,
ஆற்றுல மேய்ச்சி வளர்க்குற வாத்து வந்து கண்டிப்பாக ஸ்மெல் வரும். அந்த கொஞ்சம் சேராக இருக்கிறதெல்லாம் அந்த ஸ்மெல் வரும்.
மண் சேறு.
தீவனம் போட்டு வளர்த்தா எந்த வாத்துமே ஸ்மெல் வராதுன்னு, அது எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது.
ஒரு சிலருக்கு வந்து நாட்டுக்கோழி மட்டும் தான் சாப்பிடுவாங்க, ஒரு சிலருக்கு வந்து பிராய்லர் சாப்பிடுவாங்க, சில பேர் வந்து ரெண்டுமே சேர்ந்து சாப்பிடுவாங்க. சில பேருக்கு சில மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா பெருவிடை மட்டும் தான் சாப்பிடுவாங்க, இல்லை ஆடு அப்படி போயிடுவாங்க.
ம் ம்
ஆனால் இன்னுமே பார்த்தீங்கன்னா நிறைய இறைச்சி, இப்போ வான்கோழியோ சரி, இந்த வாத்துங்களும் சரி, இப்போ காடை வந்து பரவலாக சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமாம் ஆமாண்ணா.
அதுமாரி முயலும் சரி, இப்போ ஒரு சில கடைகள்லேயும் பார்க்க முடியுது. நம்ம நிறைய இறைச்சிகளை வந்து தமிழ்நாட்டில் வந்து இன்னும் வந்து பிரபலமாக ஆகலையா, இல்லை இது டேஸ்ட்டு தெரியாமலே வந்து சில பேர் சாப்பிடாம இருக்கிறாங்களா என்னன்னு தெரியல.
ம். அது ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா வாத்துனாலே எல்லாம் ஸ்மெல்லு அது இதுன்னு சொல்லி பிரபலம் ஆயிடுச்சு, பரவிடுச்சு.
ம் ம்
அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம மக்கள் இன்னுமே மாறல. பிராய்லர் கோழினா பிராய்லர் கோழி, பிராய்லர் முட்டைனா பிராய்லர் முட்டை, அந்த சாப்பிட மாட்டாங்க.
அது சாப்பிட்டு பார்த்துருக்க மாட்டாங்க, ஆனால் அந்த கேட்ட விஷயத்தை வச்சு மட்டும்.
எங்கிட்ட பார்த்தீங்கன்னா நம்ம ஏரியா சைடில் பக்கத்தில் இருக்கவங்க 1-2 பேர் வாத்து இவ்வளோ இருக்கே இவ்வளோ வளர்க்குறியேன்னு சொல்லிட்டு நான் 2000 வாத்தெல்லாம் வச்சு வளர்த்துருந்தோம். அப்போ வந்து 1-2 வாங்கிட்டு போய் அறுத்து சாப்பிட்டு டேஸ்ட் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு எங்கிட்ட இது ரெகுலராக வாத்து கறிக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சில பேட்ச்லாம் போட்டோன்னா வாங்கிட்டு போகிறாங்க.
ம் ம்
கேட்கலுக்கு சொல்ல போனால் கொடுக்க முடியல. அந்த மாதிரி கறிக்கு வாங்கிட்டு வர சாப்பிட்றவங்க பார்த்தீங்கன்னா பழகிட்டாங்கன்னா கண்டிப்பாக ரெகுலராக சாப்பிட பழகிக்கிறாங்க. வாங்கி சாப்பிடாமலே அது நல்லா இல்லை நல்லான்னு சொன்னால் சாப்பிட முடியாது, அது பிரபலம் ஆகாது.
யாரோ சொன்னதை கேட்டதை வச்சு அதே மைண்ட் செட்டில் இருக்காங்க.
ஆமாம்மா, இன்னும் அந்த மாறல, ஐயோ அது வேணாம் வாத்து ஸ்மெல் வரும்னு சொல்லிட்டு அதே மைண்ட் செட்டில் இருக்காங்க.
அது பழைய காலத்தில் வந்து இந்த வயல்வெளியிலோ ஏரி ஓரங்களில் வளர்க்குற வாத்துங்களுக்கு வர ஸ்மெல்லை வச்சு அந்த மண் ஸ்மெல் வச்சு
அந்த அதை முடிவு பண்ணிவிட்டு இன்ன வரைக்குமே யாரும் வாத்து பெருசாக நம்ம தமிழ்நாட்டில் சாப்பிட்றதில்ல.
சில ஹோட்டலில் இப்போ நான் வந்து சேலம் அந்த மாதிரி சில இடத்துல போகும்போது சில ஹோட்டல்லாம் பார்த்தீங்கன்னா வாத்துக்கறி தனியாகவே இருக்குது.
ஆமாம் ஆமாண்ணா.
அதேமாதிரி முயல் கறினும் தனியாகவே வச்சுருக்காங்க.
ம் ம்
ஹோட்டல்களும் வர ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் வந்து இது நல்லா இன்னும் ரீச் ஆயிடுச்சுன்னா நிறைய இடங்களும் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. வீடுங்கள்லேயும் வாங்கி சாப்பிட்றதுக்கும் நல்ல வாய்ப்பு இருக்குது.
ஆமாம்
ஓகே ப்ரோ, ரெண்டுமே சேர்த்து ஒரு 100 பேரண்ட் ஸ்டாக் வச்சுருக்கீங்க.
ஆமாண்ணா.
இதுலேருந்து மாதம் எவ்வளோ சிக்ஸ் உற்பத்தி பண்ணுறீங்க?
அண்ணா இதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு நமக்கு 60 முட்டை வருது. 30 நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 1800 முட்டை பக்கம் வருது. எப்படியும் வாத்து முட்டை கொஞ்சம் ஹேச்சிங் பர்சன்டேஜ் கம்மியாக தானே வரும்.
ஓகே ஓகே
பெருசாக கோழி மாதிரி ஒரு 70 60 80க்கு மேலே பெருசாக வரதில்ல. அந்த வரதுனால பார்த்தீங்கன்னா நமக்கு குறைஞ்சது ஒரு 1000 சிக்கு நமக்கு கிடச்சிரும்.
ஓகே.
இதுலேருந்து 1000 1100 அந்த மாதிரி கிடைக்கும்.
ம்.
இது சில்லறையாக 100 50 20 அதுக்கு மேலே வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணால் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே, இப்போ இது வந்து சிக்ஸ் ஆர்டர் பண்ணால் மினிமம் எவ்வளோ ஆர்டர்லேருந்து அதிகபட்சம்?
மினிமம் 25லேருந்து கொடுக்குறோம். 100 200 அந்த மாதிரி வேணும்னா கேட்டால் கொடுப்போண்ணா.
ஓகே, எப்படி அனுப்புகிறீங்க பார்சல்?
பஸ்ஸில் அனுப்பிவிட்றோம். சேலத்துலேருந்து எந்தெந்த ஊருக்கு பஸ் இருக்கோ அந்தந்த ஊருக்கு அனுப்பிவிட்றோம். ட்ரெயினில் அனுப்புறதுனாலும் ட்ரெயினில் அனுப்பிவிட்றோம்.
ஓகே, சோனாலி எப்படி அனுப்புறீங்களோ அதே மாதிரி அனுப்புகிறேன்.
சோனாலி கோழி எப்படி பண்ணுறோமோ அதே மாதிரி பஸ்ஸில் அனுப்பிவிட்றோண்ணா.
ஓகே, சேஃபாக போயிடுங்களா?
அது கேரண்டிண்ணா. நான் சேஃபாக நம்ம பார்சல் பண்ணி அனுப்பிவிட்றோம். எந்த ஒரு டேமேஜ் இருந்தாலும் நான் பொறுப்புண்ணா அதுக்கு.
ம். நம்மக்கிட்ட சோனாலி இல்லாமல் வாத்துங்களும் வந்து பெக்கின் வாத்தும் நாட்டு வாத்து குஞ்சுங்களும் இருக்குது.
சோனாலி வாத்து இருக்குது. ஆமாம், நாட்டு வாத்து இருக்குது.
சோனாலி வச்சுருக்கீங்க, நாட்டு வாத்தும் வச்சுருக்கீங்க, ரெண்டுமே செப்பரேட் செப்பரேட்டாக வச்சுருக்கீங்க. சில பேர் வந்து ஒன்றா வளர்ப்பாங்க. அந்த மாதிரி வாத்துங்களையும் நாட்டுக்கோழிங்களையும் ஒன்றா வளர்க்கலாமா, இல்லை வான்கோழியும் சேர்த்து வளர்க்கலாமா? அப்படி வளர்த்தா ஏதாவது பிரச்சனை வருமா?
அண்ணா கோழியை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு ப்ரீடுமே தனியாக வச்சு வளர்த்தா தான் எந்த ஒரு ப்ராப்ளம் வராதுண்ணா. திடீர்னு ஒரு பக்கம் வாத்து, ஒரே இதில் வாத்து, ஒரே இதில் வான்கோழி, ஒரே இதில் நாட்டுக்கோழி வளர்த்துனா கண்டிப்பாக டிசீஸ் வரும். வாத்துக்கு டிசீஸ் வராது. வாத்துக்கு அந்த வர அந்த தண்ணி குடிக்கிற அந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா கோழி தண்ணி குடிக்கிறதுனால சளி ப்ராப்ளம், இப்போ வைரஸ் இந்த மாதிரி வரும். வாத்துக்கு ஒரு பிரச்சனை. அதனால் ஒரு ப்ரீட் பண்ணனா ஒரே ப்ரீட் டார்கெட் பண்ணுறது பெஸ்ட்டு.
ம்
இல்லை வாத்தும் வளர்க்குறேன் நான் நாட்டுக்கோழியும் வளர்க்குறேன்னா தனித்தனி ஷெட் வச்சுக்கோங்க.
ம்.
அதே டப்பாவில் தண்ணி குடிக்கக்கூடாது. அதனால் தனித்தனியாக வச்சுக்கிறது பெட்டராக இருக்குண்ணா. ஒரே இதில் வளர்த்தோம்னா கண்டிப்பாக டிசீஸ் வரும்ண்ணா.
ஓகே ஓகே ப்ரோ, இப்போ வாத்தும் நம்ம பண்ணைக்கு வந்திருக்கு. இதுக்கப்புறம் நம்ம பண்ணையில் வேறு ஏதாவது ப்ரீடு வரதுக்கு வாய்ப்பு இருக்குங்களா?
நான் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம சோனாலி தான் நல்லா போயிட்டுருக்கு, அது பண்ணிகிட்ருக்கோம். வாத்து வந்து கேக்கெல்லாம் கொடுத்துட்ருக்கோம். இதுக்கு மேலே வந்து மார்க்கெட் டவுன் ஆகிறதுக்கு வாய்ப்பு கொஞ்சம் கம்மி தான். சோனாலி நல்லாவே மக்கள் வந்து விரும்பி வாங்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் தான் நம்ம இப்போதைக்கு பண்ணுறதா பிளான் இருக்குது.
வாத்தும் இனி வரும் நாட்களில் இதோட இறைச்சி தேவை அதிகமானால் இதுவும் நீங்கள் பெரிய அளவில் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாண்ணா.
சரிங்க ப்ரோ, இவ்வளோ நேரம் வந்து உங்களுடைய சோனாலி நாட்டுக்கோழிகளும் வாத்துங்களையும் பற்றி ரொம்ப தெளிவாக பார்த்துருந்தோம். நெக்ஸ்ட் டைம் வரும்போது நம்ம CR நாட்டுக்கோழி பண்ணையில் என்னென்ன அப்டேஷன் இருக்குது, என்ன மாதிரி சேஞ்சஸ்லாம் வரப்போகுதுங்கிறது வெயிட் பண்ணி பார்ப்போம். உங்கள் நேரத்துக்கு ரொம்ப நன்றி ப்ரோ.
நன்றிண்ணா.